எல்லாருக்கும் இந்த ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்கும், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நம்ம டெய்லி டெய்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். அல்லாஹ் சொல்றான் தன்னுடைய அல் குர்ஆன்ல சூரத்துல் பக்கரால நச்சுன்னு ஒரு பதில், நம்மளுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் இதான் ஒரு மருந்தா இருக்கும். அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் பக்கரால, ஒரு ஆத்மாவை அது தகுதிக்கு மீறி நாம் சோதிக்கவில்லை அப்படின்னு. ஒரு மனிதனை நம்ம தகுதிக்கு, அதாவது நம்ம தாங்குறதுக்கு மீறி அல்லாஹ் நம்மளை சோதிக்கல. நம்ம நினைச்சுக்கிறோம், என்ன நினைச்சுக்கிறோம், நம்மளால தாங்க முடியல, நம்மளால தாங்க முடியல. அல்லாஹ் சொல்றான், தாங்குற அளவுக்கு தான் நான் உனக்கு சோதனையை கொடுக்குறேன், நீ பொறுமையா இரு. நம்ம நம்மளால எங்க பொறுமையா இருக்க முடியுது? அதுக்குள்ள அந்த ஒரு பிரச்சனையை பல பிரச்சனையா மாத்தி மனவேதனை, மென்டல் ப்ரெஷர், என்னென்னமோ என்னென்னமோ வியாதிகளை நம்மளே ஏற்படுத்திக்கணும். சிம்பிளா அல்லாட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு ஒரு வாழ்க்கை வாழ்றது இருக்கு பாருங்க, வேற எதுலயுமே கிடைக்காது. வேற எதுலயுமே நீங்க நினைச்சு பார்க்கவே முடியாது. அல்லாஹ் சொன்ன ஃபர்லான விஷயங்களை செஞ்சுட்டு மேலதிகமான சுன்னத்துகள் நஃபீல்களை செஞ்சு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, எந்த பிரச்சனையும் பெரிய பிரச்சனையுமே தெரியாது. காலைல எந்திரிக்கிறீங்க, ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறீங்க, ஒரு பிரச்சனை வருது, திரும்ப லொஹருக்குள்ள நீங்க அல்லாட்ட திரும்ப போறீங்க. சரி, லொஹருக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை வருது, அசருக்கு போறீங்க, அசருக்கு அப்புறம் வந்து மஹரிப்புக்கு போறீங்க, மஹரிப்புக்கு அப்புறம் வந்து இஷாக்கு போறீங்க. அந்த ஒரு நாள் நீங்க இறைவனோட நெருக்கம் ஆக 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 அல்லாஹ் எப்படிங்க ஒரு மனுஷன் அல்லாஹ் வந்து விட்டுருவானா? அப்படியே விட்டுருவானா? எப்படி விட முடியும்? அல்லாஹ் விட மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு சோதனைகள் வந்தாலும் அல்லாட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வாழ்ற ஒரு வாழ்க்கையே வேற. எனவே இன்ஷா அல்லாஹ் எத்தனையாவது உங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஷேர் பண்ணி இறை நம்பிக்கை வந்து சும்மா வார்த்தையில இருக்கக்கூடாது, மனசுல இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.